யாருன்னு கேளு, யாருன்னு சொல்லு.
யார் சாமி வந்தது?
அப்படி மன்னிப்பு.
நான் மகா காளிடா.
ஏ மகா
மகாகாளி மகாசாமி.
மகாகாளி. ஏய் மகாகாளி அம்மனை கும்பிடுறான்.
ஏன் காளி
மகாகாளி மன்னிச்சுக்கம்மான்னு சொல்றான்.
சாமி?
சாமி மகாகாளி.
என்ன பேசுற? தப்பு தப்பா பேசுற?
நான் ஒன்றும் தப்பு தப்பாக பேச மாட்டேன்.
மகாகாளி
யாரு நினைச்சவள?
போச்சுடா
ம் லேசா
லேசா நினைச்சியா?
போச்சுடா போச்சுடா போச்சுடா.
நினைக்கலைங்க சாமி.
ஏய்,
ஓய்
சரி சாமி.
உரிச்சு போட்டுருவேன்டா உன்னைய.
ஆ சரிப்பா.
சரி சரி
ராஸ்கல்.
சரி சாமி. என் தெய்வம். ம்
வாப்பா, என்ன வந்து கேட்கணுமா?
சரி.
வந்து கேளு, சொல்லு.
ஆ சரி.
சொல்லு
இந்த பிள்ளைய தொந்தரவு பண்ணுது.
சொல்லு.
தொந்தரவு பண்ண வேண்டிய நேரம் இருக்கு, தொந்தரவு பண்றேன்,
ஆ பண்ண
ம்
பண்ணுவேன்.
ஏன் பண்ணக்கூடாது?
ஏய் வாடாங்க,
சொல்லாதா?
ஏன் இங்கே வாடா, இங்கே வாடா. இப்போ
வாடாங்க,
ரொம்ப மரியாதை கொடுங்க.
தான் வாடா பண்ண புருஷனை கூப்பிட முடியும். நீ தான் இங்கே வாடா, போடா, இங்கே போடா.
இங்க வா, இங்க வா.
புருஷனை இப்போ தான் வாடா பண்ண கூப்பிட முடியும்.
போடுறா மண்டிய, சட்டைய கழட்டி போடுறா மண்டிய. காளி முன்னாடி எப்படா நிக்க வைக்க?
சட்டை கழட்டி மண்டியா போடுறா. ஏன் சட்டை கழட்டி சொன்னா கேட்டுருமா?
சட்டையை கழட்டு.
ஏய் சட்டை கழட்டி ஏய் வந்துருச்சா போச்சா? ரெண்டு பேருக்கு போட்டியா?
என்ன
என்ன
கூப்பிட்டியல்ல, அலங்காரமா பேசுனியல்ல, அலட்சியப்படுத்தினியல்ல, வந்திருக்கான் வாடா.
வாடா.
என்ன மீறி உன் குடும்பத்துல என்ன நடக்குதுன்னு நான் பாத்துறேன் வா.
எப்படி போட்டி இப்படித்தானே இருக்கணும்.
யாருக்கிட்ட வந்து காட்டுற? கேளு அவங்கிட்ட.
என்ன கேட்க?
சட்டை கழட்டணும்.
நான் துணி கேட்டேன், கோழி கேட்டேன், வளையல் கேட்டேன், மஞ்சள் கேட்டேன், குங்குமம் கேட்டேன்.
ஆ ஆ ஏன் வாங்கி கொடுக்கல? ஏன் வாங்கி கொடுக்கல? ஏன் வாங்கி கொடுக்கல?
ஒண்ணு இல்லாதவன் அவன்.
அது வாங்கி கொடுக்கலன்னா அங்கே உங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு காது கேட்கல, அவங்களுக்கு சரியாக செய்ய முடியல.
ஆ எனக்கு காது கேட்கும்.
உங்களுக்கு காது கேட்கும்.
ஆ ஆ சரி
உங்களை மாதிரி செஞ்சவங்களுக்கு கறம்பக்குடியில் தான் அவங்க காது கேட்காதனால அதை விட்டாச்சு. அப்படியே வாங்கி கொடுக்கலாம்.
சரி. இப்போ காது கேட்குது, வாங்கி கொடுக்குறியா? சரி இப்போ சொல்லு, லிஸ்ட்டாக சொல்லு, லிஸ்ட்டாக சொல்லு.
லிஸ்ட்டே சொல்லியா?
என்ன வேணும் சொல்லுமா?
நாங்கள் வாங்கி கொடுத்துறோம்.
நீ வாங்கி பேசாதப்பா.
ம் ஆ
நான் உக்கிரத்துல உள்ளவன்,
ஆமா
சரிப்பா.
அக்கனில உள்ளவன்,
ஆமா, குடலை உருவி விடுவேன்.
சரிம்மா.
பார்த்து பேசு.
பார்த்து பேசு.
ஆ சரிம்மா.
தூக்கி போட்டுருவேன்.
ஐயோ சரிம்மா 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 சரிம்மா. நான்
யாருக்கிட்ட?
சரிம்மா சரிம்மா.
ஏய், பார்த்து பேசு.
ஆ சரியா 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 சரியா.
சரியா சரியா.
உத்தரவு.
சிகப்புல பட்டு துணி,
ம்
சேப்பில் பட்டு துணி தூரமாக வந்துரு.
எலும்புச்சம்பளம் 9,
9 எலுமிச்சம்பழம்,
பொட்ட கோழி,
பொட்டை கோழி,
வளையலு,
நாட்டுக்கோழியா என்ன?
நாட்டுக்கோழிதான்,
நாட்டுக்கோழி என்ன கலரு?
கருப்புடா
கருப்பு பொட்டை டாவா. மரியாதை கொடுத்தா இல்லை, மரியாதை கூடுதலா?
ரொம்ப மரியாதை.
இப்போ பேசிக்க புருஷன் மேல மாதிரி இன்னும் பேய் தொலை. சரி ரைட்டு. வேற
வளையலு, சிகப்பு மஞ்ச பச்சை.
என்ன வளையல்? இதை கலந்துருக்கணுமா?
ஆமா,
எத்தனை டஜன்?
நீ வா, முடிஞ்சதை வாங்கி கொடு.
ஒரு 2 டஜன். வேற எத்தனை முழம்?
மல்லிகை பூ 2 முழம், ரோஜா பூ மாலை 1,
வேற எத்தனை? 1. அடுத்து
சலங்க.
சலங்கை. என்ன சலங்கை?
இந்த சலங்கை வேணும், கட்டி ஆடணும். சரி, ரெண்டு சலங்கை வாங்கிக்க. எத்தனை முத்து உள்ளது?
அது நீ உனக்கு வாங்கிக்கோ.
முடிஞ்ச அளவுக்கு முழங்கால் வரைக்கும் வாங்கிக்க. சரி, வேற வேற என்ன வேணும்?
நான் அவ்வளவுதான்.
அப்புறம் யார் இருக்கா பின்னாடி?
இன்னும் 2 பேரு புடிச்சுக்க முடிஞ்சா.
போச்சுடா, லிஸ்ட் பெருசா பிடிச்சிக்கவா. நீ ஒதுங்கி, நான் பிடிச்சிக்கிறேன். ஒதுங்கி நின்று பிடிச்சிடமாடா.
ஆ பிடிச்சிருவோம்.
சரி, நீ ஒதுங்கி நின்று செவ்வாய்க்கிழமை தர்றேன், சரியா?
நீ ஒதுங்கிக்கியா, அடுத்ததை பார்த்துக்கோ.
செவ்வாய்க்கிழமை கொடுத்துடலாமாப்பா?
சரி
செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் தர்றேன், வாங்கிக்கலாம். அடுத்து நீ வேலையை ஒதுங்கி நின்று செவ்வாய்க்கிழமை தந்துடமாடா.
அவன் 1க்கு 2 தரேன்னு சொல்லி இருக்கிறான்.
சொல்லிட்டியா?
சொல்லிட்டேன். ஆனால் கொடுக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இல்லையே. தம்பிக்கு நிச்சயதார்த்தம் இருக்கு.
ஏமாத்துறான்.
ஏமாத்துறான்,
சும்மா சும்மா இவள நொய்யி நொய்யி நொய்யங்கிறான்.
நொய்யு நொய்யுங்கிறானா?
ம் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏன்டா அப்படி சொல்ற? ஆ
நான் இருக்கான்னு தெரிஞ்சே இவள பொய் சாமி ஆடுற, அத பண்ற இத பண்றன்னு சித்திரவதை பண்றான்.
ஆ ஆ ஆ
அப்படியே வேணாம்ப்பா, ஏன் இல்லை.
இது பெரிய பஞ்சாயத்தா இருக்கு.
அப்படியே உன்னைய.
இப்படியா தூக்கிறேன் பாத்துக்க.
நான் பேயா?
சரியாத்தா சரியாத்தா.
ஆ அதானே.
நான் பேயாடா? ஏய் பாத்தியா நாங்க எப்படி இருக்கிறோன்னு?
ஆ ஆமா ஆமா, இப்ப பேசிட்டு ஒரு 10 வாட்டி ஆடுன்னு
ம் சரியாத்தா சரியா.
சொன்னது நடக்கலையே.
சொல்லு.
எப்படி என்னடா உனக்கு நடக்கணும் சொல்லு?
என்னடா நடக்கணும் சொல்றா, சொல்றா.
என்ன நடக்கணும் சொல்லு சொல்லு சொல்லு.
மானம் கட்டவனே புடிச்சு பாத்துக்கோ.
என்ன வாரிசு தானே கேக்குற நீ?
கல்யாணம் 6 வருஷம் ஆகுது. ஆமாம்.
வாரிசு தானே கேக்குற நீ? குடுத்துட்டு கேளுடா வாரிச.
ஆமா, குடுத்துட்டு கேளுடா. என்ன போட குடுத்துட்டு கேளு.
உனக்கு ஆண் இருக்கு பொண்ணு இருக்குடா, உனக்கு ரெட்ட புள்ள.
ம்
என்ன சொல்ற நீ?
நம்பிக்கை
ஆத்தா மேல சத்தியம்.
நம்பிக்கை கேட்டவனா இருப்பானோ?
என்னன்னு தெரியல சாமி.
இனிமே அவளை நொய்யி நொய்யினா
நொய்யு நொய்யுன்னா கழுத்து அறுத்துருவேன், சங்க அறுத்து போடுவேன்.
நான் இருக்கேன் அவளுக்கு.
அட மனுஷன் சொல்லியா?
சரி ஓகே, நம்ம கேட்கல.
ஓகே, என்ன இங்கிலீஷா படிக்குது பேய்?
ஆ ம்
என்ன காளியாத்த இங்கிலீஷா படிக்குது? மனுஷன் மனுஷன் சொல்லு.
வா, நான் போறேன், எனக்கு நேரம் ஆச்சு.
சரி ரைட்டு, நீ கூப்பிடும் போது வாங்கிக்கணும். அவன் புரியாம பண்ணிட்டான். சின்ன பிள்ளை ஏற்றுக்குவோம், பிள்ளை தானே, ஏற்றுக்கணுமா இல்லையா?
ம்.
அதனாலதான் இன்னைக்கு நான் நிக்க வச்சிருக்கேன்.
சரி ரைட்டு, பாவம் பா, கஷ்டப்படுறான், சிரமப்படுறான்.
கஷ்டப்படுறான், குடும்பத்துல வெட்டி விட்டாங்க, தாய் கிடையாது தகப்பன் கிடையாது, தனியா நிக்கிறான்.
ஆ ஆ அப்படியா?
இருன்னு இல்லை.
சரி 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 பண்ணிங்களா?
சரியா?
அப்போ பணம்லாம் வேணும்ல, பாவம் தானே.
மன்னிச்சுக்க சாமி.
சம்பாரிச்சதை ஏமாத்தி வாங்கிட்டாங்க சொந்த குடும்பத்திலேயே.
வாங்கிட்டாங்களா?
சரி மன்னிச்சுக்க சாமி.
எவ்வளவு
அவனுக்கு தெரியும், கேளு.
எவ்வளோப்பா வாங்கிட்டாங்க?
சொல்ல முடியாது.
சும்மா ஒரு 5 லட்சம். ஆமாம், 5 லட்சம் தான் வாங்கியிருக்காரு. ரெண்டுமே லட்சம்.
நல்ல வசதிப்பா.
ஆ எனக்கெல்லாம் சொத்து தரணும் வசதியாக இருந்தால் ஒன்றும் பயப்படாத.
சரி சாமி.
ஆ இப்போ ஜீரோ.
இப்போ ஜீரோ தானே.
ஆ சரி, வருமானத்தை கொடுத்துருவான்.
ம்.
நீ சாந்தமாக சாகலாம்.
அடுத்து வா, அடுத்து வா.
ம் அடுத்து அடுத்து வா, அடுத்து வா, ஆடி வா, ஆடி வா, ஆடி வா, இங்கே தான் ஆடி வா, வா அப்படி, வா அப்படி.
அடுத்து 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 வர்றேன். வர்றேன், அங்கேயே கேளு.
ஆய் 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 ஆய்.
வந்துட்டான்.
என்னடா அது, என்னடா அது வித்தியாசமா இருக்கு?
ம் ம் ஹேய் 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 ம்
அச்சோ, ஹேய், ஏன் அப்படி, ஏன் அப்படி, ஏன் அப்படி சந்தோஷப்படுறா?
சங்கிலி கருப்பண்ணா!
போச்சுடா, சங்கிலிக்கு கருப்பனா?
ஹேய் ம் ஹேய்
ஆ அப்பாடி, நீங்க எப்பயா வந்தீங்க?
பிறந்த தெய்வம், குஞ்சுக்கு காவக்காரன்.
ஆ குஞ்சிக்கு
ம் ம்
பிறந்த இடத்த தெய்வம்.
ம்
பிறந்தது தெய்வம். சரி சரி. நீங்க எப்போ வந்தீங்க?
ம் இப்போதான்
நான் காவலுக்கு தான் இருக்கேன்.
எவ்வளவு நாளா இருக்கீங்க?
இப்போ கொஞ்ச நாள்.
கட்டி கொடுத்து வந்ததுல இருந்து இருக்கேன்.
இருக்கீங்க. சரி, இந்த மாதிரி தொந்தரவு கொடுக்குது வாரிசு பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒண்ணு செய்ய முடியாதுப்பா.
என்ன காரணம்?
என் எல்லைக்குள்ளதான் எனக்கு கட்ட.
ம்
ஓஹோ, அடுத்த எல்லை போய் நாட்டம் கிடையாது.
இவன் அடுத்த எல்லைக்குள்ள நான் பண்ண முடியாது.
உங்க ஊர் தலைவர் உங்க ஊர்ல வச்சுக்கணும், எங்க ஊர்ல நீங்க ஆட்டக்கூடாது.
உத்தரவு தான் இட்டேன்.
சரியா? உங்க ஊர் தலைவர் உங்க ஊர்ல பஞ்சாயத்து, எங்க ஊர்ல வந்து பஞ்சாயத்து நீங்க அதிகாரம் கிடையாது. ரைட், உண்மைதான். ரைட்டு.
நான் காவல், அவ சொல்லிட்டா, உன் குஞ்சு நீ காவலுக்கு நில்லு, என்ன மீறி நீ வரக்கூடாது.
ஆ நில்லு, வரக்கூடாது, கட்டி போட்டுற.
உன் கோட்டையில நீ வச்சுக்க,
ம்
ஊர் ஊருக்கு ஊர் ஊர் தலைவர் அப்படி தான் இருப்பாங்க, கரெக்டாக இருப்பாங்க.
இது என் கோட்டை.
ஓ பஞ்சாயத்தை ஓ ஊர்ல வச்சுக்க, என் ஊர்ல இருந்து எல்லையில பார்க்க கூடாது. ரைட்டு.
என் மேல கலசத்தை வச்சுக்கிட்டு என்னைய நடுவு உட்கார வச்சுக்கிட்டு வேடிக்கை காட்டுறாங்க.
ஆ ஆ ஆ காட்டுறாங்களா?
ஒடிச்சிருவானா.
சரி ரைட்டு. நீங்கள் ஆங்காரம் கொண்ட போதான் உங்களுக்கு என்ன வேணும் இந்த பிள்ளை விட்டு ஒதுங்கி நிற்கிறதுக்கு?
எனக்கு அவ எல்லாம் செய்யறாப்பா.
சரி, என்ன கோழி?
எனக்கு கோழி கொடு, கருப்பு வேட்டி கொடு, துண்டு கொடு, மாலை போடு,
எல்லாம் எழுதியாச்சா? கருப்பு வேட்டி, துண்டு,
சாராயம்,
சாராயம்.
சாராயம் எரிக்க முடியாது.
பீடி,
ஏ கருப்பா, சாராயம் எரிக்க முடியாது, பிடிச்சி போயிடுறாங்க. எரிச்சாக்கா கோட்டை வாங்கி தரவா? சாராயம் எரிக்க முடியாது அந்த காலத்தில். ஒரு வைக்க முடியுமா?
ம் ஆ ஆ
ஒரு புல்லு கொடுத்துருவோம். நீ ரெண்டு பேரும் சங்கதி நான் சேர்ந்து அடிக்கிறா.
ஆ சரி.
ரைட், ஓகே, சந்தோஷம் அதில். சரி, வேற என்ன வேணும்?
கருப்பு துண்டு, வேட்டி, ரோஜாப்பூ மாலை,
கருப்பு துண்டு, கருப்பு வேட்டி, ரோசாப்பு மாலை,
ரோஜா பூ மாலை வந்துடணும்.
கால்ல சலங்க, கையில
காலில் சலங்கை,
ஆமாம்.
அருவா.
கை அருவா கொடுத்தா யாரை வெட்டினா என்ன பண்ணுறது?
ஆ அச்சா, அதே தர முடியாது.
எனக்கு அதை வச்சு ஆடணும் ஆசைப்பா.
சரி, அருவா கையில் அருவா வேற.
குடு.
இங்கே உள்ள அருவா தரவா? சரி ரைட்டு. ஏன்னா அது 10,000 ஒரு வேணா போயிடும். சரி, கொடுத்து வேற.
பீடி,
பீடி என்ன பீடி? பீடியா சுருட்டா?
சுருட்டு,
அப்படி சொல்லு. பீடினா செத்தவளை கேட்பேன்.
ம்
சுருட்டு வேற.
பாட்டிலு,
பாட்டெலாம் தரேனாச்சே, வெறும் பாட்டிலே என்ன?
காலி பாட்டிலா?
கோழி, கருப்பு கோழி,
கருப்பு கோழி வேற. ஆண் கோழியா பெண் கோழியா?
பொட்டை கோழி கொடு.
ஏஹ, இங்கே தான் தப்பு பண்ற.
எனக்கு கருப்பு பொட்டை தான் வேணும்.
எப்படா கருப்பன் கருப்பு போட்ட கேப்பனி? மான கட்டவன, சூடு கட்டவன, சொன்ன கட்டவன, நீ உண்மையான சாமி இல்லடா.
கேட்க மாட்டேன். ஆ கேட்க. ம் ஏய்
எப்படி பொட்டை கேட்க?
எனக்கு அதுதான் வேணும்.
அதான் வேணுமா? அப்ப உண்மையான சாமி தானே?
ஏன் என்ன சந்தேகப்படுறியா? ஏத்து கற்பூரத்தை.
சரி பரவாயில்ல, நம்மளை கேட்டுக்கிறோட கடமை, என் கடமை, பாதாள கடமை, அது பொறுத்துக்கணும்.
ம் ம்
சரி, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை கூடாது. சரி, கருப்பு சேவலை போட்டா கூட வேற, அவ்வளோதானா?
ஆமாம், பிரச்சனை வரக்கூடாது. ம்
சரி, உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் தர்றேன். கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க. அடுத்த பார்ப்போம். 10 நிமிடம் மரியாதையா பேசிக்க.
அடுத்த ஆளை பார்க்கலாம்.
வர்ற பூரா வில்லங்கமான விளையாட ஆளுங்க.
ஆமாம். ஆ சரிங்க.
சரி ரைட். ஆடிவா ஆடிவா.
நான் பாப்பா,
எந்த பாப்பா?
பாப்பா வந்துட்டேன்.
நான் குழந்தை பாப்பா.
குழந்தை பாப்பாவா?
குழந்தை பாப்பா, சின்ன பாப்பா.
எப்படிமா சத்தே நீ?
நான் சொல்ல மாட்டேன்.
சும்மா சொல்லி தெரிஞ்சுக்குவோம். அழகான பிள்ளையா இருக்கு. எங்க வாடா பாப்பா வந்து ஏண்டா பெரிய பிள்ளை நிற்கிற பாப்பா.
நான் குழந்தை பிள்ளை.
குழந்தைனா என்ன வயசு?
நான் சாமி இவ்வளவு பெரிய பிள்ளை.
குட்டி பிள்ளையா?
ஆமாங்க.
2 மாசம் 1 மாசமா?
இல்லை, சின்ன பிள்ளை.
இல்ல, நான் இவ்வளவு பெரிய பிள்ளை.
ஆ சரி.
எனக்கு கோயில் கட்டி கஞ்சி ஊத்தி பாவாடை சட்டை அப்புறம் ரிப்பன் வளவி எல்லாம் வச்சு
அப்பாடி
ஆமாம் ஆமாம்.
வச்சு கும்பிடுவாங்களா? நீ யார் வீட்டு சாமி? நீங்க யார் வீட்டு பிள்ளை?
நான் அப்பா வீட்டு சாமி.
அப்ப உண்மைதானா?
என் பெரியம்மாவுக்கு உடம்பு குழந்தை இல்லாமல் இருக்கு.
ம்.
அம்மாவா இருக்கீங்களா?
நாங்கள் வந்திருக்கோம்.
கும்புறவங்க நல்லது பண்ணிட்டீங்களா?
ம்.
ஏன் நல்லது பண்ணல?
நான் அவங்களோட கூட்டேன்.
யாரோட கூட்டு?
அவங்கெல்லாம் என்னைய எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காங்க.
கூட்டு அங்கே போயிருச்சுடா சாமி. இது என்னடா அது? கெட்ட
நான் சின்ன பிள்ளை, அவங்கெல்லாம் பெரிய ஆளு.
ஆமாம், நாங்கள் வந்து சின்ன பிள்ளை.
நீ மிரட்டணுமா இல்லையா?
நான் எப்படி என்னைய மிரட்டினா அப்படி சொல்லுவேன்.
நான் எப்படி
ஆயின்றாளா? உனக்கு பவர் தரவா?
ம்.
பவர் வாங்கிக்கிறியா? வாங்கிட்டு அவளை மிரட்டிறியா? எப்படி மிரட்டுறாங்க அப்படின்னு நீ பயந்துடுறியா?
ஏய்,
நான் குழந்தை கொடுக்க போனேனா இப்படி பண்ண
ஆ, அடிக்கிறாங்களா?
அடிக்க வர்றாங்க.
தட்டி விட்டாங்க.
நீ உனக்கு பவர் இல்லையா உனக்கு?
நான் அவங்க முன்னாடி
இப்படி குட்டியா இருக்கீங்களா?
ம், சின்ன பிள்ளை நான்.
சரி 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 சரி. உங்களுக்கு கும்பிட்றாங்கல்ல, பாதுகாப்பா இருக்கீங்களா?
நான் சின்ன பிள்ளையா இருக்கேன். ம்.
எனக்கு மோளம் வேணாம்.
மூளை வேணுமா? படிக்கவா? ஆ, அடிக்கவா? கொண்டா கொடுக்க. இந்தா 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 இந்தா. ஏ சின்ன புள்ள, சின்ன புள்ள, சிரிச்சு வர்ற சின்ன புள்ள, ஏ கன்னி புள்ள, கன்னி புள்ள, ஏ குடி காக்கும் குடி காக்கும் புள்ள. போதுமா? உனக்கு என்னம்மா வேணும்?
எனக்கு வந்து
ம்.
ஆ, எனக்கு வந்து
ம்.
எனக்கு பொங்க சோறு, சக்கரை பொங்கல்
பொங்கல் சக்கரை பொங்கவா? சக்கரை பொங்க வேற.
சக்கரை தான் எனக்கு வேணும்.
எனக்கு எல்லாமே கொடுத்துட்டாங்க.
இப்போ என்ன வேணும்? நாளைக்கு நான் கொடுத்துறேன்.
பொங்க சோறு, அப்புறம் தண்ணி, பால்,
ஆ ஆ,
இதே வேணும்.
தண்ணி பால் வேற என்ன?
அப்புறம் வந்து எனக்கு மருதாணி
ஆ, மருதாணி வேணுமா? சரி வாங்கிக்கலாம்.
ம், மருதாணி அரைச்சி தரணும்.
வேற ஏன் அப்பா மருதாணி எல்லாம் போட்டிருக்கீங்களா நீங்க?
ஆமாம்,
ஏடா வெக்க எப்படி வருது?
வாங்கி வச்சுக்க இந்த தடவை கும்பிட்டா.
ஆ,
ஆனா பிரிச்சு அவ போட்டுக்கிட்டா. எனக்கு வந்து அப்படி ஒரு சொட்டு இப்படி வைக்கல.
யார் போட்டுக்கிட்டா?
அவங்க ம்.
அவங்க கும்பிட்டவங்க.
இருங்க.
ஆ.
இவ தான் போட்டுக்கிட்டா, அவ ரெண்டு பேரும் போட்டுக்கிட்டாங்க.
ம், அரைச்சிடுறியாத்தா.
எனக்கு கொடுக்கல.
அப்படியா? உனக்கு தரல பிரிச்சு.
சாமி கும்பிட்டா கொஞ்சம் இப்படி வச்சிட்டு தானே நம்ம வந்து போடணும்.
ஆ, ஆமா.
அது பாட்டுக்கு பிரிச்சு அவளே போட்டுக்கிட்டு உட்காந்து.
ஆ, என்ன ஏமாத்துறீங்களா நீங்க? அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு போடக்கூடாது தானே? இனிமேல் போடக்கூடாது. இங்கே தர உனக்கு மருதாணி நீ போட்டுக்க. சரி, வேற என்ன வேணும்? இந்த இடம் பிடிச்சிருக்கா உனக்கு?
ம்.
ஏன் அக்கா என்ன சொல்லுது?
அம்மா ஒன்றும் சொல்லல, உனக்கு வேணுங்கிறத வாங்கிக்கிட்டு நீ நல்ல பிள்ளையா இரு சொல்றாங்க.
ஆ ஆ ஆ, சரி, நல்லபடியா இருப்பீங்களா? உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை கொடுத்தேன் வாங்கிட்டு உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்க, நான் கூப்பிடணும்ல.
என் பேரு நாகம்மா.
பாச்சுடா நாகம்மா.
ஐயம்மா, ஆமாம்மா.
சரிம்மா, நாகம்மான்னு பேர் வச்சா சாமி பேரு.
ஐயோ,
எப்படிம்மா செத்த? என்னைய பாரு, அங்கே பார்க்காத. எப்படி செத்த? சும்மா சொல்லு.
அது பிறந்து அம்மா போட்டு செத்து போச்சு.
அதை சொன்ன என்ன?
அது சொல்லலாம் எல்லாரும் கிண்டல் பண்ணி
ஏன் கிண்டல் பண்ண? அம்மா போட்டு சரி சாமியோட போறிய, அது கிண்டல் ஒண்ணும் இல்லை.
என்னன்னு பண்ணா நான் என்ன பண்ண?
இல்ல, அத முன்னாடியே அங்க ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனப்ப சொன்னாங்களா, அப்போ இவங்க அம்மா இருக்காங்கல்ல, அப்போ அதெல்லாம் சும்மா பொய் அப்படின்னு சொல்லி பேசினாங்களா?
ஆ ஆ, சும்மா ஏன்டா அப்படி ஆ நான் பொய் சொல்ல, நான் கும்பிடுவேன்.
எனக்கு வருத்தமா போச்சு.
வருத்தப்பட நான் கும்பிட்றேன். ஆத்தா கும்பிட்றா, விழுந்து கும்பிட்றா,
நான்
கும்பிட்றேன் சாமி.
நின்று கும்பிட்றா, விழுந்து படுறா படுறா படுத்து கும்பிட்றா,
சாமி
எனக்கு பயமா இருக்கு.
படுறா படுறா படுறா.
இவர் வேண்டாம்.
ஏன் என்ன காரணம்? ஏ போடா போடா உருப்படா போடா, நீ வேண்டாம் போ.
பிடிக்கல, நீ போ.
என்ன காரணமா?
இது என்ன முடியெல்லாம் அப்படி வச்சு போ, நீ வராத போ.
ஐயோ, அப்ப ஏன் முடி ஏன் முடி பத்தியாடா?
உங்களை பிடிச்சிருக்கு.
ஏன் முடி பிடிக்கலையாத்தா?
நீங்க பொட்டு வச்சிருக்கீங்க.
அவன் பொட்டு வைக்கல,
சலங்கை சல் ஜல்னு கேக்குது.
அவனுக்கு இல்லை. குடியார பையன், உன்னை பிடிக்கல போடா.
சரி சாமி, நான் அப்புறம் நான் செய்ய வேலை செய்ய வேணாமா பாப்பா?
பாப்பாவுக்கு பிடிக்கல, பாப்பாவுக்கு பிடிக்கல, பிடிக்கலையா? மன்னிச்சுக்கப்பா, மன்னிச்சு.
நீ என்ன பாயிண்ட் ஃபர்ஸ்ட் பாத்து ஏன் ஓடுன? அதனால ஒண்ணு எனக்கு பிடிக்கல.
பிடிக்க பஸ் ஓடனியா நீ?
சரி, நான் ஓட மாட்டேன் சாமி.
ஆ சரி, சந்தோஷமா?
உனக்கு நல்லது செய்யறியாத்தா?
உனக்கு அப்புறம் யார் இருக்காங்களா?
எனக்கு அப்புறம் யாரும் இருக்க முடியாது.
இருக்க முடியாது. சரி, நீங்கள் சாந்தமாக செவ்வாய்க்கிழமை தரேன்.
இருக்கவே முடியாது.
சந்தோஷமாக இருந்து பிள்ளைக்கு வாரிசு கொடுக்கணும். வாரிசுலாம் அடிச்சது யார்?
அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு
நான் தான், நான் தான்.
சும்மா நான் சொல்லிக்கிட்டு ஆசைப்படணும்ல, என்னன்னு சொல்லி ஆகணும். அங்கேயே பார்க்குற? ஏ நீ அங்கே இருக்க வேண்டிய இல்லை போய் யாரு?
அங்கிட்டு திரும்ப, அங்கிட்டு திரும்ப, பார்க்காத.
வாரிசு வந்து கொடுக்க கூடாதுன்னு சொல்லல.
ஆ
ஃபர்ஸ்ட் அவரு வந்து கல்யாணம் பண்ணி விட்டுட்டு போயாச்சு, தனியா இருந்துச்சா,
எங்கே விட்டுட்டு போனாரு?
வெளியூர் போயிட்டாப்லையா.
சம்பாதிக்கவா?
அங்கிட்டு திரும்புப்பா.
சரி
அப்ப வந்து கோயிலுக்கு போய் போய் இது சாமி கும்பிடுமா.
சரி
அப்ப போயிட்டு இது என்ன பண்ணிட்டு, அப்ப வந்து கோயில் பழைய கோயிலா, இது வந்து சேலை கட்டிட்டு போமா.
சரி சரி.
இது போய் இப்படி போயிட்டு உனக்கு வேணுங்கிறத நீ வாங்கிக்க, எனக்கு வாரிசு கொடுன்னு கேட்டுச்சா.
ஆ ஆ சரி.
அதனால அது வந்து எனக்கு வேணுங்கிறத நான் கேட்டு வாங்கிக்கிட்டு வாரிசு கொடுக்குறேன்னு அது நிறுத்தி வச்சிருக்கு.
ஆ ஆ என்ன என்ன கடிச்சு அப்படி?
சோறு துணி கோழி
ஆ யாருக்கு கொடுக்கணும்? மகாகாளிக்க. அப்படி போடு, அதெல்லாம் நிறுத்தி வச்சிருக்கு.
எங்க ஆத்தா.
அப்படி போடு. சரி, கொடுத்துருவோம். கொடுத்தோடனே குழந்தை பாக்கி கொடுத்தோம். அடுத்த வருஷம் நான் குழந்தையோட இங்கே வரணும். உன்ன மாதிரி குழந்தைய வந்து இங்கே குழந்தை பேர் இருந்த பண்ணல பாசுறீங்களா? ஏ புள்ள அளவா இருக்கலாம்.
சாமி
அப்போ கண்ணு பட்டு போய் கண்ணு வைக்க. ஏ ஏடா பொம்பளை பிள்ளை எப்படி பார்க்குறீங்க?
குழந்தை வந்துருச்சு.
சாந்தமாகலாமா? சந்தோஷமா?
ம்.
இங்கே வேற யாரும் பிடிச்சிருக்கா உனக்கு பாரு.
இல்ல,
கோழி அறுத்த சாமி போன டைம்.
ஆ
அது
ஆ சொல்லு சொல்லு, வெக்கப்படாமல் சொல்லு என்னன்னு.
இல்ல,
ம்
அந்த அம்மா போட்டிருக்குல வளவி, அதுல ரெண்டு வேணும்.
ஆமாம், அந்த செவ்வாய்க்கிழமை தர்றேன். இல்லை இப்போ வேணுமா?
நீங்க எப்ப கொடுத்தாலும் அதை வாங்கி அவங்க வீட்டு பூஜையில அவ சமயபுரம் மாரியம்மா போட்டோ வச்சு கும்பிடுறாளா.
செவ்வாய்க்கிழமை வாங்கிக்க. ஆ ஆ சரி சரி, கொடுக்குறேன்.
அவ வந்து அது பேசுவ கும்பிட்டா.
சரி.
இங்க வர்றப்ப சண்டை போட்டுட்டு வந்துட்டா.
ஆ சரி சரி சரி, அழுவக்கூடாது.
அம்மா கூச்சி
சரி சரி சரி, வளையல் தர்றேன்.
அதை கொண்டு போய் அங்க வச்சு கும்பிட சொல்.
வச்சா பேசிடும். ஆ 2 வளையல் போதுமா? சரி, வச்சு சமயத்தம்னா இங்கே கும்பிடுங்க. அதோடு ஒரு காய்ச்சி கொடுக்கும். சாந்தமாக சந்தோஷம். வேறு என்ன வளையல் போதுமா? வேறு என்ன வேணும்? வளையல் மட்டுமா? அது கட்டிக்க புடவை எதுவும் வேணுமா? வளையல் மட்டும் போதும்.
காளியம்மன் புடவை இவகிட்ட இருக்குது.
ஆ
அந்த புடவைய வந்து கவலை இவ போனதுக்கு அப்புறம் எங்கேயாவது இவ கண்ணுக்கு தெரியாம அதை வைக்கணும்.
ஆ ஆ கொண்டு வச்சிடணும்.
ஏன்னா அந்த பொட்டிய திறக்கையில அவ கட்டியிருந்த புடவைல்ல அந்த ஒரு ஈர்ப்பு மாதிரி இவ வந்து ஆவேசமா.
ம் ஆ சரி, வரும். ம் சரி, புடவை கொண்டு தண்ணியில் விடணுமா இல்லை வேற எங்கேயும் வைக்கணும்? ஆ ஆ ஆ
அது தண்ணியில விடக்கூடாது.
சரி
அது வீட்டுக்கு ஒண்ணு கொடுத்தது ஊர் கட்டுப்பாடு படி அது அவங்க அம்மாளுக்கு போய் சேர வேண்டியது.
சரி சரி, தெரியாமல் வச்சிருவோமா?
பேச்சுவார்த்தை இல்லல்ல.
பொட்டியை தெரியாமல் வச்சுக்க. சரி, சந்தோஷம்.
அத மட்டும் மாத்தி வச்சுட்டா நல்லது நடக்கும்.
மாற்றி வைக்க சொல்ல. எப்போ மாற்றி வைக்க சொல்ல?
செவ்வாய்க்கிழமைக்குள்ள மாத்தினா சரி.
செவ்வாய்க்கிழமை மாற்றிடு. சரியா? சரி
மாத்த வேற யாரு கண்ணுக்கும் படக்கூடாது, வேற யாரும் அதை கைப்படக்கூடாது.
சரி. கைப்படக்கூடாது.
ஒரு குழந்தை பிறந்து ஒரு இது ஆனோன்னு இவளே போய் அதை எடுத்துருவா.
ரைட்டு ரைட்டு ரைட், சந்தோஷம்.
இப்ப நம்புறியா?
இவ்வளோ விஷயம் நான் நம்புறேன், நான் நம்புறேன். நான் எப்போ நம்புறவன் தானே. இவன் தான் நம்ப மாட்டான். அவனுக்கு அவன் தான் நம்ப மாட்டான். மோசமான பையன். நான் நம்புவேன்.
சங்கிலி கருப்ப சாவ கோழி தான் கேக்கும்.
சரி,
ஆனா பொட்டை கோழி ஏன் கேட்டுச்சுன்னு உனக்கு தெரியுமா?
தெரியலையே.
எங்களுக்கு தெரியாது சாமி.
அவ 2 கோழியா குடுக்கறேன்னு சொல்லியிருந்தா, சாவலாதான் கொடுத்தா, பொட்டை குடுக்கலல.
ஓ, அதனால ஆ கொடுக்கல, அதனால தான் பொட்டை கேட்டது.
ம்.
ஆ, இதான் விளக்கம் வந்துருச்சாடா?
ஒரு குறை இருக்குல்ல, அத
குறை இருக்குல்ல, இதை
இருக்கு இருக்கு.
நிவர்த்தி செய்யணும்ல.
நிவர்த்தி செய்யணும்ல.
நிவர்த்தி செய்யணும்.
அது வந்தாச்சு, வாங்கணும்ல.
வந்தாச்சு வாங்கணும்ல. இத விட்டா
வாங்கணும் வாங்கணும்.
வாங்க முடியாது. அப்புறம் அவன் மோசமான பையன், நம்பிக்கை துரோகம் பண்ணுறவன், நம்ப மாட்டான்.
ம்.
அதனால் வாங்கி போடுவான். சாந்தமா
சாந்தமாக சாமி.
இப்ப ஓ இதுக்கு தீர்ந்துட்டுலப்பா.
தீர்ந்துருச்சு.
இப்ப நான் பொய்யா?
இல்லை, பொய் பொய்
பொய்ய எப்படிப்பா ஓ முன்னாடி ஆட முடியும்?
இல்லை, பொய்யில்லை சாமி.
ஆட முடியாது, ஆட முடியாது, ஆட முடியாது.
இல்லை சாமி.
சரி, சாந்தமா அழுவாத. சரி, சாந்தமா.
சாந்தமாகும் சாமி. ம்.